வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தார்த் பிராண்ட். ரொம்ப நாள் ஆச்சு சித்தார்த் பிராண்ட் வந்து. சித்தார்த் பிராண்டில் காட்டன் சாரிம்மா. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சித்தார்த் பிராண்டில் காட்டன் சாரி வித் ப்ளவுஸு வெறும் 250 ரூபா தான். சித்தார்த் பிராண்டு காட்டன்னா வந்து பியூர் காட்டன் கிடையாதும்மா, மிக்சடு காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் மாதிரி இது ரொம்ப அருமையாக இருக்கும். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல பக்கா பிராண்டட் சாரீ இது. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தைரியமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், நல்லா பிராண்டட் ஐட்டம், SIDDHARTH COTTON. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங். 300 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இதை பாருங்கள், பிராண்டு நேமோடு இருக்குது பாருங்கள், காட்டுமா சித்தார்த். நல்லா பக்கா பிராண்டட் சாரீ, நல்லாயிருக்கும். இது ஷோரூமில் ஃபுல் சாரியாக வாங்கினீங்கன்னா 750லேருந்து 800 வருது. உங்களுக்கு ஜாயின் சாரீங்கிறனால வெறும் 250ல் கிடைக்குது. நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சாரீ வாங்கிடலாம். டெய்லி ஒன்று கட்டிட்டு போகலாம். Office use, daily use, teachers, office staffs எல்லாருமே டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இன்றைக்கி தான் வந்துச்சு, வந்த உடனே போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. சித்தார்த் பிராண்டு. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்குக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நீங்கள் பாருங்கள், கலெக்ஷன் எல்லாம் அருமையான கலெக்ஷன். SIDDHARTH COTTON எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே கலருக்கு ஒன்று ஒன்று தான்மா இருக்குது. அதனால் ஒரு சில சகோதரர்கள் கோச்சுக்கிறீங்க, பாய் எப்போ கேட்டாலும் சோல்டு சோல்டுன்னு சொல்கிறீங்கன்னு. அப்படி இல்லைம்மா, முன்னாடியே வந்து நம்ம வந்து இப்போ 8:30க்கெல்லாம் வீடியோ போடுறோம். 9 o'clockலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஆர்டர் போடுறதுனால போயிடுது. நீங்கள் லேட்டாக கேட்டிங்கன்னா கிடைக்காதும்மா. அதனால் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இப்போ இந்த கலர் கேட்குறீங்க, சப்போஸ் அக்கா இந்த கலர் இல்லைக்கா வேறு கலர் ஆப்ஷன் கொடுங்கக்கா பாருங்கக்கானா வேறு கலர் அனுப்புங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன். இன்றைக்கி இதோட சேர்த்து இந்த இன்ஸ்கர்ட் வந்திருக்கு 130ல். அது ரொம்ப நாள் ஆச்சு இன்ஸ்கர்ட்டு கலர்ஸ் கேட்டிருந்தீங்க, அதையும் லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இன்ஸ்கர்ட் வேணாலும் இன்ஸ்கர்ட்டில் ஆர்டர் போடலாம், சேரீயில் வேணாலும் சேரீயில் ஆர்டர் போடலாம், இல்லை ரெண்டும் மெர்ஜ் பண்ணி கூட போடலாம். இதில் ரெண்டு அதில் ரெண்டு கலந்து கூட எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குமா. இப்போ பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கு அட்டகாசமான கலெக்ஷன், அடிதூளான கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. எல்லாமே சித்தார்த் பிராண்டு தான்.
பாருங்கள், எல்லாம் பிராண்டட் சாரீ. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. எல்லாம் வித் ப்ளவுஸோடயே வந்துருக்குமா. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ஆள் 10 10 சாரீ எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது இந்த டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே சின்ன சின்ன பார்டர் தான். நல்லா யூனிக்கான கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர். உங்களை பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டெய்லி ஒன்று அழகாக கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றேன். ஒரு சாரீக்கு 30 ரூபா தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அழகாக தச்சு ஓரம் அடித்து கிளியராக கொடுத்துட்றலாம். பாருங்கள், டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வர்ற வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் சாரீ ரொம்ப சூப்பரான சாரீ. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 350 400 விற்க வேண்டிய சாரீ உங்களுக்கு ஜஸ்ட்டு 250 தான் போடுறேன் நான். நம்ம எப்பயுமே வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான் போடுறது. அதனால் நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரர்கள் கூட தாராளமாக இதை நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஒரு 50 சாரி 100 சாரி வாங்கி நீங்கள் தாராளமாக வந்து 350க்கு விற்கலாம். 100 ரூபா அழகாக மேலே வச்சு விற்கலாம். வீட்டு யூஸுக்கு வாங்கக்கூடிய சகோதரர்கள் உங்களுக்கு 2 3 5 வாங்கிக்கோங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துரும்மா. எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்கும்மா. என்ன புடி ஒன்றை புடின்னு இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், என்ன ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதான் ஒரு இதில் மெயின் ஒரு ப்ராப்ளம். எல்லாத்துலேயும் 5 5 10 10 வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி வரல, ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. இந்த ஒன்று ஒன்று இருக்கிறதா பிரச்சனை. நமக்கு ரெகுலராக வாங்குற சகோதரிகள் கூட இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. நான் புதுசாக பார்க்குற சகோதரர்கள் குயிக்காக ஆர்டர் போட்டுடுறாங்க டக்கு டக்குன்னு. அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா உடனே ஆர்டர் போட்டுடுறாங்க. பாய் எனக்கு இதில் 4 கொடுங்க, இதில் 3 கொடுங்கன்னு ஆர்டர் போட்டுடுறாங்க, சோல்ட் ஆயிடுது. அதனால தான் ரெகுலராக வாங்குற சகோதரிகள் கூட கொடுக்க முடியல. பாருங்கள், இன்னும் ஆர்டர் போட்டிருக்கிறேன். இப்போ வந்திருக்கிறது 2 பார்சல் தான் வந்திருக்கு. அடுத்தடுத்து இன்னும் நிறையா வரும். இனி சம்மர் தானே, இனி வந்து சித்தார்த் காட்டன் எல்லா பிராண்ட், லினன் காட்டன் எல்லா பிராண்ட்லேயும் ஜாயிண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வாட்டி கிடைக்காதவங்க அடுத்த வாட்டி வாங்கிக்கோங்க. அடுத்த வாட்டி கிடைக்காதவங்க அது ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சேனலை பார்த்துக்கிட்டே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, பாய் என்ன போடுறாரு அப்படின்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது ஒன்று மட்டும்தாம்மா குருவி போட்டிருக்கு. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா SHIFANA TEXTILE தான் Insta page name. Insta page ID வந்து SHIFANA TEXTILE தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இன்றைக்கி போட்ட கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன். வெறும் 250 ரூபாய்க்கு வேறு லெவல் கலெக்ஷன். நீங்கள் கடையில் நேரில் வந்து வாங்கினா கூட வாங்கிக்கலாமா, வாங்கம்மா. பாருங்கள், இதில் அவ்வளோதாம்மா. அடுத்து வந்து இன்ஸ்கர்ட் கேட்டிருந்தீங்க, இன்ஸ்கர்ட் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், செம்மையாக இருக்குது. 130 ரூபாய்க்கு அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது. ஏற்கனவே வாங்கின சகோதரர்கள் எல்லா பேத்துக்குமே தெரியும். பாருங்கள், அப்படியே காட்டுறேன். எல்லாத்தையும் பிரித்தோம்னா டைம் ஆயிடும், ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், என்ன கலர் வேணுமோ அப்படி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு இன்ஸ்கர்ட் வேணால் மினிமம் 3 இன்ஸ்கர்ட் எடுத்துங்க. இன்ஸ்கர்ட்டு மட்டும் வேணும்னா 3 இன்ஸ்கர்ட்டுக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? சாரியோட கலந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். எல்லாமே சூப்பரான கலர். இது ஒரு பொட்டு கூட சாயம் போகாது, துணியும் நல்லா இருக்கும். உங்களுக்கு துணிக்கு எல்லாத்துக்கும் நம்ம நல்ல கேரண்டி. பாருங்கள், ஒன்றுமே ஆகாது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ரெகுலராக நம்ம போடுறது தான். ஆனால் வந்து எப்பயாவது ஒருக்கா தான் கிடைக்கும். ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும். இது வாங்கின சகோதரர்கள் எல்லா பேத்துக்குமே தெரியும். திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க, அதனால் திருப்பி இன்றைக்கி வர வச்சு போடுறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குமா இன்ஸ்கர்ட்டு. இன்ஸ்கர்ட் வந்து 8 பார்ட்டுமா, இது 7 பார்ட்டு கிடையாது. வேணுங்கிற சகோதரர்கள் இதெல்லாம் 130 ரூபா. அடுத்து 250 ரூபாயில் ஒரு 4 கலர் இருக்குது, அதையும் காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது கூட அக்கோபாவில் வந்தது தான். உங்களுக்கு 130 ரூபாயிலே போடுறேன். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து இது வரைக்கும் வராத இன்ஸ்கர்ட்டுமா. இந்த மாதிரி துணி வந்து இது வரைக்கும் வரவே இல்லை. இதில் ஒரு 5 கலர் வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் காட்டன் தான். நான் போடுறது எல்லாமே பியூர் காட்டன் தான். பாலிஸ்டர் ஒரு நூல் கூட கிடையாது. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. கிளாத் பாருங்கள், சூப்பர் கிளாத்து. உங்கள் கைக்கு வந்த பிறகு நீங்களே சொல்லுவீங்க, பாய் செம்ம இன்ஸ்கர்ட்டு பாய், இந்த மாதிரிலாம் நாங்கள் வாங்கினதே இல்லை பாய்ன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இது வந்து உங்களுக்கு மேலே நீங்கள் வந்து டாப் மேலே கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி இன்ஸ்கர்ட் இது. இதில் 5 கலர் இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பாருங்கள், இதில் 5 கலர், 5மே அருமையான கலர். அவ்வளோதாம்மா. அந்த 250 ரூபா இன்ஸ்கர்ட் சொன்னேன்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்குது. அது வந்து black, white, blue and orange, அவ்வளோதான். பேண்ட்டா ஆரஞ்சு, 4 கலர் தான். பாருங்கள், உங்களுக்கு இன்ஸ்கர்ட்டில் வேணால் இன்ஸ்கர்ட்டில் 3 பீஸுக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். 130 ரூபா மேனிக்கு 390, ஒரு 50 440 ரூபா போடுங்க 3 இன்ஸ்கர்ட்டுக்கு. இல்லை சாரீ வேணும், சாரியோட சேர்த்து எடுத்துக்கிறேன், சாரியோட சேர்த்து எடுத்துங்க, எப்படி வேணாலும் எடுத்துங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.